Hi friends, welcome back to Ammu Pavi Life. நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நாங்கள் காலையிலே எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பர்கூருக்கு போகிற வழியில் 2 கிலோமீட்டருக்குள்ளே போனோம்னா ஸ்ரீ கால பைரவர் நிலையம் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். கோயிலோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்ரீ கால பைரவர் நிலையம் கந்திக்குப்பம். பர்கூர்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா கந்திக்குப்பம், அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட ஃபுல் அழகே வந்து என்ட்ரன்ஸ் தான். என்ட்ரன்ஸ் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்கிங் செட்டப்பில் இருக்கிறனால இந்த கோவில் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து நம்மளுக்கு ஃப்ரீடம் அதிகமாக இருக்கும். நம்மளை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவ்வளோ ஃப்ரீடம் இருக்கும் இந்த கோவிலில். எப்பவுமே எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிள்ளையாரை தான் கும்பிடுவோம். அதே மாதிரி இந்த என்ட்ரன்ஸிலும் பிள்ளையாரை வந்து அழகாக வச்சுட்டு இருந்தாங்க. சாமி அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அது மாதிரி சாமியை கும்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பைரவா கோயில் வந்து உள்ளே இருக்குது. சரி பைரவா கும்பிடலான்ட்டு நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். அவ்வளோ அழகான கோயில். நீங்கள் கிருஷ்ணகிரி சைடு இருக்கீங்கன்னா வந்து கும்பிடுங்க. உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்குது. சாமி சிவலிங்கம் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக பூஜை பால்லாம் வாங்கிட்டுருக்கோம். நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகளை நினச்சி நம்ம கவலைப்பட்டிருக்கோம்ல. இந்த பைரவர் வந்து தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கி நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் அவர்கிட்ட சொல்லுங்கள். கவலைகளை வந்து அனைத்தையும் போக்கி நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் அவர் பெற்று தருவார். பிரச்சனைகளை நீக்கி காலத்தில் அருள் புரியும் தெய்வமே கால பைரவர் என வந்து இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதனால தான் இவர் பேர் வந்து கால பைரவர். காலத்தில் வந்து நம்ம கஷ்டங்களை நீக்குபவரே கால பைரவர். நான் வந்து இந்த கோயிலுக்கு செகண்ட் டைம் வந்திருக்கேன்.
உயிரே என்னை பிறப்பறுக்கும் எம் மருந்தே.
மருந்தே திணிந்ததோரிருளில் தெளிந்த தூவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே.
குணமெல்லாம் இல்லா இன்பமே உன்னை குருகின்றேன் இனி என்ன குறையே.
குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே நீரிலா கொடும் சுடர் குன்றே.
மறையுமாய் மருகி பொருளுமாய் வந்தேன் மனத்திடை மன்னிய மன்னே.
மன்னே.
இடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே.
இறந்திறந்து உருக என் மனத்து உள்ளே எழுகின்ற சோதியே இமையோ.
சிறந்தனி பொழியும் கமல சேவடியாய் திருப்பெருந்துறை உரை
சிவனே நிறைந்த ஆகாயம் நீர் நிலம் தீ காற் ஆயவை அல்லையாய் ஆங்கே. திருச்சிற்றம்பலம்.
இந்த கோவிலில் பைரவர் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு சின்ன சின்ன கோயில் மாதிரி கட்டி அது தனித்தனியாக ஒவ்வொரு சாமியும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வந்தபோது விநாயகரை பார்த்தோம். செகண்ட் வந்து முருகர், அது பக்கத்தில் வந்து அனுமான் இருக்கார். கொஞ்சம் நிறைய காட்ட முடியல. அதுக்கு பக்கத்தில் வந்து நாகம், காளி, இன்னொரு சிவலிங்கம் சின்ன சின்னதாக தனித்தனியாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3 நேரம் அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்தபோது வந்து புளியோதரையும் தேங்காய் சாதமும் போட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டு நம்மளுக்கு இன்னும் வேணும்னா கூட நம்ம கேட்டு வாங்கி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமியை வந்து நம்ம தொட்டு கும்பிட்டு பால் அபிஷேகம் பண்ணி நம்ம வழிபடலாம். நிறைய கோவிலில் வந்து பெண்களுக்கு வந்து சாமியை தொடுறதுக்கோ பூஜை பண்ணுறதுக்கோ அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இதில் இந்த கோவிலில் வந்து ஃபுல் ஃப்ரீடம் கிடைக்கும் பொண்ணுங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நானும் சாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணி பூ வச்சு சாமி என் கையால் அலங்காரம் பண்ணி நான் கும்பிடும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது இல்லாமல் நான் சாமியை தொட்டு கும்பிடும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய கோயிலில் வந்து பொண்ணுங்களை வந்து உள்ளே விட மாட்டாங்க, சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே அலோடு இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து இந்த கோவிலில் ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது. அதில் மட்டும் இல்லாமல் இன்னொரு சிவன், பெரிய சிவலிங்கம் வந்து உள்ளே இருக்குது. அங்கேயும் நம்ம சாமியை போய் கிட்ட போய் தொட்டு கும்பிடலாம். அவ்வளோ ஃப்ரீடம் நம்மளுக்கு கிடைக்கும் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும். நீங்கள் கிருஷ்ணகிரி பக்கம் இருக்குங்களா, நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.